தமிழ்நாட்டுல ஒரு இளிச்சவாய் இருக்கா அந்த இளிச்சவாயின் பேர் என்ன அண்ணாமலை ஏன் அண்ணாமலை இளிச்சவாய் அண்ணாமலைனா எம்எல்ஏ கிடையாது எம்பி கிடையாது பஞ்சாயத் தலைவர் கிடையாது மக்களுடைய வரி பணத்துல ஒரு ரூபா எனக்கு சம்பளம் கிடையாது ஆனா வருஷம் வருஷம் நான் பேங்க் அக்கவுண்ட் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவேன் இங்க பாருங்க பத்து வருஷம் பேங்க் அக்கவுண்ட பாத்துக்கங்க எல்லாத்தையும் பாத்துக்கங்க ஸ்விக்கி ஜொமேட்டோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க அது ஒரு பக்கம் நான் சொந்தமாக நான் சம்பாரிச்சு ஒரு விவசாய நிலை வாங்கினாலும் நான் மட்டும் எக்ஸ்பிளேஷன் கொடுக்கணும் இன்னைக்கு நீங்க ஆர்டிஐல போட்டவே தெரியும் சகோதரி அவர்களே என்னுடைய பட்டாணி உங்களுக்கு தெரியும் அதை மறுக்கல சந்தை மதிப்பை விட மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அதை விட அதிகமான ரேட்டுக்கு அந்த லேண்ட அதிகாரப்பூர்வமாக வாங்கியிருக்கோம் அரசுக்கு வரியும் கட்டியிருக்கோம் எதற்கு இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம் அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க என்னை பார்க்கத்தான் போறீங்க விவசாயம் பண்றேன்னா விவசாயம் பண்ணலையானு இயற்கை விவசாயியா இருக்கிறனால ஆனா தமிழ்நாட்டுல நான் ஒரு அரசியல்வாதி தான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மக்களுடைய வரி பணத்துல ஒரு ரூபா வாங்காம ஒரு ரூபா மக்களுடைய வரி பணத்துல சம்பளமா வாங்காம நான் மட்டும் ஆறு மாசத்துக்கு பாருங்க பாருங்க ஒரு இழுச்ச நான் என்னங்க இதுல எதிர்கட்சி நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க அண்ணே அப்ப நீ லேண்ட் வாங்கி யாரு பணம் கொடுத்தா ஏ நான் சம்பாதிச்சேன் நான் சம்பாதிக்க கூடாதா நான் இருக்கின்றேன் மனைவி இருக்கிறாங்க குடும்பம் இருக்கிறாங்க நாங்களாம் ரோட்ல சும்மாவா உட்கார்ந்து இருக்கிறோம் எங்களுக்குன்னு வேலை இருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் மக்கள் பணியை செய்யறோம் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இருந்தும் எதற்காக வெளிப்படையா நான் இருக்கிறேன்னா நம்ம நம்பி இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நான் என்ன செய்யறேன் அரசியலும் பண்றாரு இந்த வேலையும் செய்யறாரு அப்பப்ப குறிப்புகள் கொடுக்குறேன் இன்னைக்கு திமுக இருக்கு டிவிஎஸ்சி இருக்கு அவங்க கையில ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு அவங்க கையில தாசில்தார் இருக்கிறாங்க சோதனை பண்ண சொல்லுங்க மார்க்கெட் ரேட் என்ன என்ன ரேட்டுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம்னு கேக்க சொல்லுங்க எவ்வளவு அரசுக்கு வரி கட்டி இருக்கின்றோம் அதையும் டிக்ளேர் பண்ண சொல்லுங்க அதையெல்லாம் செய்யணும் எந்த வரி பணமும் மக்கள் பணமும் இல்லாம இவ்வளவு வெளிப்படை தன்மையாக நான் இருக்கின்றேன் என்னுடைய வங்கி கணக்கு ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு அல்ல பத்து ஆண்டுகளுக்கான வங்கி கணக்க போன ஆண்டு வெளியிட்டு இருக்கேன் அடுத்த ஆண்டு என்னுடைய இன்கம் டேக்ஸ் அதை வெளியிடுவேன் எலெக்ஷன் நேரத்துல அதுலயும் மக்கள் பாக்குறான் இன்னைக்கு நான் மூன்றரை கோடி ரூபாய் கடனாளியா இருக்கேன் அதையும் ஏன் பேச மாட்டாங்க கடனும் வாங்கி இருக்கேன் கடனுக்கு வட்டியும் கட்டுறேன் அந்த வட்டியை வைத்து என் தொழில் நடத்துறேன் குழப்பம் நடத்துறேன் மூன்றரை கோடி ரூபாய் கடன் ஒரு மனுஷனுக்கு இருக்கு ஒரு மனுஷன் வங்கி கணக்க வெளியிடுறான் ஒரு மனுஷன் மக்களுடைய வரி பணத்தை வாழல இதை தாண்டியும் நாங்க மட்டும்தான் நேர்மையை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் காமராஜர் நிரூபிக்கணும் கால் தூசிக்கு சமமாக இருக்கக்கூடிய நான் நிரூபிக்கணும் நாங்கள்லாம் நிரூபிக்கணும் மத்தவங்க யாரும் நிரூபிக்கவே மாட்டாங்க இதான் தமிழக அரசியலுடைய தூரதிருஷ்டம் ஏன்னா நாங்க நேர்மையா இருக்கிறதுனால யார் சொல்வதற்கு முன்பும் நாங்கள் இதயத்தை திறந்து காட்டுறோம் இதான் நாங்க அப்படின்னு ஆனா மற்றவங்களுக்கு இது பொருந்தாது பரவாயில்ல ஒரு நாள் தமிழகத்துல அந்த நாளும் நேரமும் வரும் அரசியல் யார் வந்தாலும் கூட திறந்த கண்ணாடியாக இருக்கணும் நாங்க இன்னைக்கு திறந்த கண்ணாடியா இருக்கோம் இதே மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளமாக நாங்கள் வாங்கும் பொழுது இதை விட நூறு மடங்கு இன்னும் வெளிப்படையாக இருக்கும் அது தமிழகத்தினுடைய அரசு எல்லோருக்கு புரட்சியாக இருக்கும் அந்த காலம் வரும் வரும் பொழுது நாங்கள் செய்து காட்டுவோம் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க பாரதிய ஜனதா கட்சி என்பது தமிழகத்துல இன்னைக்கு மாற்றத்திற்கான ஒரு கட்சி இந்த கட்சினாலதான் மாற்றம் கொடுக்க முடியும் என்று நம்பி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் இளைஞர்கள் இந்த கட்சியில் இருக்காங்க நானும் முதல்ல ஒருத்தன் காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்கின்ற ஒற்றை மனிதன் அந்த மனிதன் இருக்கிறனால இந்த கட்சி எப்பொழுதுமே மாற்றத்தை நோக்கி இருக்கும் இல்லத்தில் இருக்கிற டெங்கு காய்ச்சல் என்னை பாக்குறக்கு பி எல் சந்தோஷ் அவர்கள் இல்லத்துல எங்கிட்ட வந்து பாத்துட்டு ஒரு காபி சாப்பிட்டு தம்பி நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு போனா உன்னே செய்தி போடுறீங்க அண்ணாமலை அதிருப்தி பி எல் சந்தோஷ் இல்லத்துக்கு போய் கூட்டிட்டு வந்தாரு அடுத்து ஒரு கட்சியினுடைய இரண்டு மூன்று நிகழ்வுகள் வேற இடம் பிரச்சனை வேற இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னா இந்த நிகழ்ச்சிக்கு வரல அதிருப்தி ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா கட்சியினுடைய வேலை பலு என் மீது குறைவாக இருக்கு அதனாலதான் இயற்கை விவசாயம் இதெல்லாம் பண்ண முடியும் இல்லாட்டி நான் எப்படி இந்த வேலையெல்லாம் செய்வேன் அதனால எனக்கு இந்த நேரம் தேவைப்படுகிறது கட்சி வேலையும் செய்யணும் அதே நேரத்துல என்னுடைய தனிப்பட்ட ஆசை ஒரு இயற்கை விவசாயமா இருக்கட்டும் ஒரு சிறு நிறுவனம் ஆரம்பித்து புதுசா ஸ்டார்ட் அப் எப்படி ஆட்டோக்கள் பணம் கொடுத்த மாதிரி எனக்கும் அது போல சிறு குறு தொழில் செய்வங்களுக்கு ஒரு ஆரம்ப கால கடன் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசை அதற்கான வேலையில் இருக்கேன் ஏன்னா அவங்கதான் முதலாளிகளாக வந்தால்தான் வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும் அதனால் முழு நேர அரசியல்வாதி என்பதிலிருந்து கட்சி கூப்பிடும் பொழுது கட்சிக்கு நேரம் கொடுக்கும் பொழுது நேரம் அதை தாண்டி என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்கும் நேரம் கொடுக்கிறேன் சந்தோஷமா இருக்கிறேன் நிம்மதியா இருக்கிறேன் அதனால் ஆப்பிளையும் ஆரஞ்சையும் மாம்பழத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து ஒரு ஜூஸ் அடிச்சு புதுசாக அந்த ஜூஸை விற்க வேண்டாம் நான் பாரதிய ஜனதா கட்சியில தொண்டனாக பெருமையோடு பயணித்துக் கொண்டிருக்கேன் மேடம் இன்னைக்கு திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா ரோட்ல நாய் செத்து போனா நான் தான் காரணம் தமிழ்நாட்டுல விவசாயம் பண்ணா சரி நான் விவசாயம் பண்ற நிம்மதியா விட்டுருங்கன்னா தனி கட்சிங்கிறீங்க நான் விவசாயம் பண்றதையும் நம்ப மாட்டீங்க அதனால நான் என்னதான் செய்யறது நீங்களே சொல்லுங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை எது நடந்தாலும் நான் தான் குற்றவாளி என்று எதிர்கட்சி நண்பர்கள் சொன்னா நான் எப்படி பொறுப்பேற்க முடியுங்க அதனால என்னை பொறுத்தவரை அமைதியை வேலையை பாக்குறேன் யாராவது டிடிவி என்ன வெளியேறினதற்கு நான் தான் காரணம் என்று நினைத்தால் அந்த நண்பர்களுக்கு டிடிவி அவர்கள் எப்படிப்பட்ட அரசியல்வாதி என்று தெரியல அண்ணாமலையும் எப்படிப்பட்ட மனிதன் என்பது டிடி அவர்களை பொறுத்தவரை அவருடைய சொந்த நிலைப்பாடு அந்த அவர் இந்த கட்சி நன்றாக இருக்க வேண்டும் கூட்டணி நன்றாக இருக்க வேண்டும் என்று பாடுபடுறேன் அடிப்படையில் ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கேட்டேன் பார்க்கணும்னே அவர் சுற்றுப்பயணத்தில் இருந்தார் டிடி அவர்கள் நட்பின் அடிப்படையில பார்த்து அவருக்கு என்னால் சில விஷயங்களை நான் சொல்ல முற்பட்டாலும் கூட அதற்கும் காரணம் நான் தான் எழுதுவீங்க அதனால் இது அனைத்துமே கட்டுக்கதை வதந்தி புரளி நான் சில நட்போடு இருக்கின்றேன் அரசியலை தாண்டி அந்த நட்போடு இருப்பதற்கு ஒரு அடையாளம் என்னன்னா பாரதிய ஜனதா கட்சி கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மோடு பயணம் செய்தவர்கள் டிடிவி அவர்கள் அந்த நட்பு எப்பொழுதும் தொடரும் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு வேறாக இருந்தாலும் கூட எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நட்புல எந்த மாற்றம் வராது அதையும் அரசியலையும் குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்ன எப்பவுமே பாப்பங்கன்னா ஓபிஎஸ் அன்னை எப்போ அடிக்கடி பாக்குறது தான் கண்டிப்பா ஓபிஎஸ் அண்ணையும் பார்ப்பேன் அரசியல் வேறு கூட்டணி வேறு நட்பு வேறு பார்க்கும் பொழுது என்னுடைய கருத்தை நான் சொல்ல போறேன் அவங்க கருத்தை அவங்க சொல்ல போறாங்க இது ஒரு ஆரோக்கியமான அரசியலை தான் பாக்குறேன் இன்னைக்கு கூட்டணியில் இல்ல நான் கையெழுத்து கும்பிட மாட்டேன் வணக்கன்னு சொல்ல மாட்டேன் நான் பார்க்க மாட்டேன்னா எப்படிப்பட்ட அரசியல்வாதி நாங்க காற்று மாறும் காலம் மாறும் என்ன வேணாலும் நடக்கலாம் அதனால என்னை பொறுத்தவரை அந்த நட்பு முக்கியம் என்று நினைக்கக்கூடிய மனிதர் தான் தொடர்ந்து அவர் இடம் இடம் வாங்கின பிரச்சனையை பாஜக நீங்க நீக்கப்பட்ட அண்ணா தாமிரக்கணி என்ன நீங்க புரிஞ்சிக்கங்க நான் என்னுடைய லைஃப்லயே அவதூறு வழக்கு போடக்கூடாது என்று நடக்கக்கூடிய அரசியல்வாதி வந்தேன் அவதூறு வழக்கு போட்டேன்னா முன்னூத்தி நாளும் நாளு முந்நூத்தி அறுபத்தஞ்சு போட்டுக்கு நான் போனோம் காலையில இருந்து நைட் வரைக்கும் தான் வேலை ஏன்னா நம்முடைய வளர்ச்சி சில பேரோட கண்ண உறுத்துது பரவாயில்ல இருந்துட்டு போ நம்மளை கெட்டவன் நாலு பேர் சொன்னா நல்லவன் நாற்பது பேர் சொல்றாங்க பரவாயில்ல இருந்துட்டு போங்க நீங்களும் வாழுங்க என்னையும் வாழ விடுங்க அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை நம்மை பார்த்து இன்னைக்கு பாருங்க அண்ணாமலை ஏத்து திட்டுனா அவங்களுக்கு கிடைக்கிற மீடியா மைலேஜ் என்னன்னு பாருங்க அவங்க பத்தாயிரம் நல்ல விஷயம் செஞ்சு பத்தாயிரம் பேத்துக்கு சாப்பாடு போட்டு இந்த மாதிரி செஞ்சா கிடைக்காத மீடியா மைலேஜ் என்னைய பத்தி ஒரு நிமிஷம் திட்டம் உங்களுக்கு அந்த மீடியா மைலேஜ் கிடைக்குது அதையும் சந்தோஷமா பேக்குறேன் பாக்குறேன் ஏன்னா அற்ப மனிதர்கள் சூரியனை பார்த்து குறைக்கிறனாலதான் உங்களுக்கு அந்த மைலேஜ் கிடைக்குதுன்னா சந்தோஷமா இருந்துட்டு போங்க எப்பொழுதும் எதையும் கடந்து செல்பவன் நான் அதனால குற்றம் சுமத்தவர்கள் நான் விளக்கம் கொடுத்தேன் ஒரு நான் இருக்கேன் எந்த அரசு பணமும் இல்லாம என் வாழ்க்கையை வாழ்றக்கே நான் புத்தகம் மாதிரி திறந்து திறந்து காட்டுறேன் அதனால் குறைப்பவர்கள் குறைக்கட்டும் வாழ்த்துபவர்கள் வாழ்த்துட்டும் பரவாயில்ல அண்ணா இது இதே மாதிரி போச்சுன்னா மிக விரைவில் வந்து செய்தியாளர்கள் திமுகவை தாக்குவத மிக விரைவில் நான் பார்க்க போறேன் ஏன்னா அது வந்து தொடர்கதையா போயிட்டே இருக்கு ஒரு செய்தியாளர் வந்து கண்ணியமிப்பவர் ஒரு அற வழியில இருக்கிறவங்க யாருக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக இன்னைக்கு செய்தித்துறை நண்பர்களை தமிழ்நாட்டுல ஒரு கட்சி தாக்குதுன்னா அது திமுக தான் எஃப்ஐஆரும் போட மாட்டாங்க அதான் பஞ்சாயத்து செய்தியாளர் மேல திரும்ப எஃப்ஐஆர் போட்டுருவாங்க நீங்களும் ஹாஸ்பிட்டல போய் படுத்துக்கணும் அதனால் மக்கள் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் திரும்ப செய்தியாளர்கள் தாக்கக்கூடிய காலத்திற்கு தமிழகம் தள்ளப்படக்கூடாது என்பதுதான் என் வேண்டுதல் ஏன்னா கத்தி எடுக்கிற செய்தியாளர் பேனா புத்தி எடுக்கிற செய்தியாளரே கத்தி எடுத்தா என்னன்னு யோசிச்சு பாருங்க அதனால திரும்ப நீங்களும் பத்து பேர் சேர்ந்து ஒரு திமுக காரன் அடிக்கிற ஒரு நிமிஷம் கூட ஆகாது அந்த நேரத்திற்கு முதலமைச்சர் அனுமதிக்க கூடாது அந்த கட்சி உறுப்பினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து

ஒரு நிமிஷமா நேத்து நான் தேசிய தலைவர் நட்டாஜி அவங்களோட தொலைபேசியில பேசுனேன் போன வாரம் அமித்ஷாஜி அவங்களோட தொலைபேசியில பேசினேன் சந்தோஷ்ஜி அவர்கள் நேத்து இங்க சென்னையில இருந்தாங்க பேசுனேன் அண்ணா நேர்ல போய்தான் சந்திக்கணும்னு அவசியம் இல்லீங்கன்னா எங்களுடைய கருத்துக்கள் அவங்களுடைய கருத்துக்கள் தொலைபேசியில தொடர்ந்து தான் இருக்கும் டெல்லி போகும் பொழுது போவோம் டெங்கு காய்ச்சல்னால அண்ணன் சிபிஆர் அவருடைய பதவியேற்பு விழாவுக்கு போக முடியல வாழ்த்து கடிதம் அனுப்பிந்தோம் கட்சியில இருந்து நம்முடைய தலைவர்கள் எல்லாம் போனாங்க டெல்லி போகும் போகும்பொழுது எல்லாத்தையும் பார்ப்போம் டெல்லி சும்மா டெல்லிலேயே உட்கார்ந்து இருக்கணும் தான் இருக்கணும் அப்புறம் தமிழ்நாட்டில் எதுக்கு நம்ம கட்சி நடத்துறோம்